இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு கரண்டியால் இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது இது பார்த்திங்கன்னா இது வந்து லாங் பீன்ஸ் தான், இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் நான் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுவும் இதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது, நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த பொரியலில் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் இதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுருங்க. இதில் உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு 3லேயே 4 நிமிஷம் இதை அப்படியே வேக வச்சுருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை நல்லா